ஹரிகரன் புதல்வனான ஆதிகண்டையின் பேரில் உரியதோ தமிழினாலே உகந்து நான் கதைகள் கூற கதைகள் கூற திரிபுரோ எரித்தோன் மைந்தன் செந்திலான் தனக்கு மூத்த ஹரிமுகமான தொந்தி கணபதி காப்புதாமே தம்பிரான் கணபதி காப்புதாமே. தானாகிய பொன்னும் தானாகிய பொன்னும் கைலாசத்தில் தக்க சிவனாரும் கொலுவிருந்தார். தானாகிய பொன்னும் தானாகிய பொன்னும்
கைலாசத்தில் தக்க சிவனாரும் வீற்றிருந்தார்.
தானாகிய பொன்னும்
தானாகிய பொன்னோ கைலாசத்தில் தக்க சிவனாரும் வீற்றிருந்தார்.
இருந்தார் அசுரரும் பாதாளத்தில் இருளி. ஆ ஆ ஆ இருந்தார் அசுரரும் பாதாளத்தில் இருளி.
இருந்தார் அசுரரோ பாதாளத்தில் இருளில்.
முகில்வண்ணன் சக்கரத்தான் தானாகிய பொன்னோ
தானாகிய பொன்னோ கைலாசத்தில் தக்க சிவனாரும் வீற்றிருந்தார்.
தானாகிய பொன்னோ
தானாகிய பொன்னோ கைலாசத்தில் தக்க சிவனாரும் வீற்றிருந்தார்.
தானாகவே உருவாகிய கைலாசம்.
கைலாசம்
தெற்கே எடுத்துக்கொண்டோமையானால் இந்து மகாசமுத்திரம், கிழக்கே வங்காள விரிகுடா, மேற்கே அரபிக்கடல்.
ஆமா. ஏய். ஆமா.
அப்படி வடதிசையை பார்த்தோமையானால் லோகத்திலே பெரிய மலை ஒன்று உண்டுமையானால் என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
ஏய். அது இமயமலை என்று சொல்வார்கள்.
அந்த இமயமலையின் உச்சியிலே வெள்ளையங்கிரி வெள்ளையங்கிரி என்று சொல்லக்கூடிய அற்புதமான குன்றம்.
ஏய் ஆமா.
அந்த வெள்ளையங்கிரி என்று சொல்லக்கூடிய குன்றத்தின் மேலாக என்னவென்று பார்த்தோம் ஆனால் ஆதி வெள்ளி கைலாசம் என்பார்கள்,
ஏய் ஏய் அழகு வெள்ளி கைலாசம் என்பார்கள்,
பொன்னு வெள்ளி கைலாசமலை என்பார்கள்.
தங்க வெள்ளி கைலாசம் என்பார்கள்.
அந்த ஆதி கைலாசத்திலே யார் யாரெல்லாம் கொலுவிருக்கிறார்?
ஏய்
எம்பெருமான் பகவான் பரமேஸ்வரன் நாயகனாக இருக்க, இடபாகத்திலே உமையவள் உமாமகேஸ்வரி பார்வதி அம்மையானவள் கொலுவிருக்க, வேறு யார் யாரெல்லாம் இருக்கின்றார்கள்?
ஆமா. குருவிருக்க
தேவாதி தேவர்கள் கிண்ணர்
தேவாதி தேவர்களும் கிண்ணறரும் திரும்புருடர்.
தேவாதி தேவர்கள் கிண்ணர் பொருட
தேவாதி தேவர்களும் கிண்ணறரும் திரும்புருடர்.
வானவரோ தானவரோ அழகழகாய் வீற்றிருக்க,
வானவரும் தானவரும் அழகழகாய் விற்றிருக்க.
மூவர்களும் தேவர்களும் மூவர்களும் தேவர்களும் அழகு வெள்ளி கைலாசத்தில்.
அவர்களும் தேவர்களும்
அப்படி
தேவர்களும் தேவர்களும் அழகு வெள்ளி கைலாசத்தில்.
ஆதி கைலாசத்திலே ஆண்டவன் பகவானுடைய ஓட்டையிலே இடபாகத்திலே உமையவள் பார்வதி அம்மை கொலுவிருக்க, முப்பத்தி முக்கோடி தேவன்மார்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷி முனிவர்கள், அது மட்டுமல்ல வேறு வேறெல்லாம் இருக்கின்றார்கள்.
ஆமா. கின்னரர், கிம்பருடர், சித்தர், வித்தியாகர், வானவர், தானவர், சங்கத்தார், சமயத்தார் இவர்களெல்லாம் அங்கே கொலுவிருக்க.
அப்படி சரி, ஆமா, அப்படி அப்படி இந்த ஆதி கைலாசத்திலே தேவாதி தேவர்கள் பிறைசூழ ஆண்டவனார் ஆட்சி அப்படி நடக்கின்றது.
ஆமா.
அப்படி இருக்கின்ற ஒரு வேளையிலே லோகத்தை மூன்றாக சொன்னார்கள்.
வேளையில் ஆமா
ஈரேழு பதினாலு புவனம் என்றும் சொல்லுவார்கள்.
சொல்வார்கள்.
அதை சுருக்கி உள்ளடக்கி மூவுலகம் என்பார்கள்.
ஆமா.
அந்த மூவுலகத்தை பார்த்தோமேயானால் முதல் உலகம் சொர்க்க உலகம்.
ஆமா.
அங்கே தேவாதி தேவர்கள் வாழுகின்றார்கள்.
ஆமா.
அவர்களுக்கு நரை தரை மூப்பு பிணி சாக்காடு எதுவுமே கிடையாது இல்லையா?
கிடையாது. ஆமா.
அங்கே மரணமும் கிடையாது, மசானமும் கிடையாது.
மாசானமும் கிடையாது.
அப்படி தேவாதி தேவர்கள் சொர்க்க உலகத்தில் வாழுகின்றார்கள்.
ஆமா.
இரண்டாவது உலகத்தை பார்த்தோமேயானால் மத்தியமம் நாம் வாழுகின்ற இந்த பூ உலகத்தை சொன்னார்கள்.
ஆமா.
நம்மை போன்ற ஜீவராசிகள் எல்லாம் வாழுகிறோம். உலகத்தின் அடியிலே ஒரு உலகம்.
ஆமா. ஆமா.
மூன்றாவது ஒரு உலகம் பார்த்தோமேயானால் பாதாள உலகம் என்று சொல்லுவோம்.
ஆமா.
அந்த பாதாள உலகத்திலே யார் ஆண்டு வருகிறார் என்று பார்த்தோமேயானால் பாதாள உலகம் அதில் உலகம் அதில்
உலகத்திலே பாதாள உலகமதில் உலகமதில்
ஐயா சுரமார்கள் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார்.
அசுரமார்கள் ஆண்டு வார ஆண்டு வார.
ஆண்டு வரும் நாளையில் ஆண்டு வரும் நாளையில்
நாளையில
ஏது ஏது நடந்திடுமா?
ஆண்டு வரும் நாளையில
அப்படி
ஆண்டு வரும் நாளையில ஏதேதோ நடந்திடுமா?
பாதாள உலகம் அது வாழும் அசுரமார்கள் ஆண்டு வாரா. அப்படி ஆண்டு வரும் நாளையில் அங்கே கொடுங்கோலாம் ஆட்சியது. அந்த பாதாள உலகம்
உலகமதில்
அந்த பாதாள உலகம்
உலகமதில்
கொடுங்கோலாம் ஆட்சி செய்தார்.
பாதாள உலகமதில் அந்த பாதாள உலகமதில் கொடுங்கோலாம் ஆட்சி செய்தார்.
அப்படி ஆமா, பாதாள உலகத்திலே வாழும் அரக்கமார்கள் ஆண்டு வருகின்றார்கள்.
ஆமா
அரக்கன் அப்படி என்று சொன்னால் தேகத்துல நல்ல பலம் இருக்கும், சுய புத்தி கிடையாது, அறிவில் குறைந்தவர்கள், மூடர்கள், மடையர்களாகவே வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா, கொஞ்சம் குறவு. ஆமா, நல்லா சாப்பிடுவாங்க.
ஆமா, அப்படி பாதாள உலகத்திலே அசுரமார்கள் ஆண்டு வருகின்ற போது கொடுங்கோல் ஆட்சி முறையை நடத்துகின்றார்கள்.
ஆமா,
இவர்களுடைய தொல்லை தாங்க முடியாத பூமாதேவி அன்னையானவள் பார்க்கின்றாள். கடவுளே பகவானே, இந்த அசுரமார் தொல்லை என்னால் தாங்க முடியவில்லையே, அசுரர்களை அழித்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், ஆனால் யாரை சென்று பார்ப்பது என்று அம்மை பூமாதேவி நினைக்கிற போது லோகத்தையே கட்டி காக்கும் கடவுள் என்று சொன்னால்
பகவானே, பொறுக்க முடியவில்லையே. ஆதி பகவான் சிவபெருமான் அல்லவா?
கரைக்கண்டன் அல்லவா? ஆகையினாலே கைலாயம் போக வேண்டும் என்று அம்மையான பூமாதேவியானவள் பூவுலகத்தை விட்டு புறப்படுகின்றாள்.
ஆமா,
பூலோகம் விட்டு இங்கு வருகிறாள் என்று பார்த்தோமையானால் பூலோகம் தன்னை விட்டு தன்னை விட்டு
எங்கே பூலோகம் தன்னை விட்டு தன்னை விட்டு
பூமாதேவி புறப்படுவாள் புறப்படுவாள்.
பூமாதேவி புறப்படுவாள் புறப்படுவாள்.
வானவரின் உலகத்தில் வானவரின் உலகத்தில் வாராளே அம்மையவள்.
வானவரின் உலகத்தில வானவரின் உலகத்திலே வாராள அன்னையவள்.
அப்படி ஆமா, வானவர் உலகத்தில் வாராளே அம்மையவள்.
வானவரில் உலகத்திலே வாராளே அம்மையவள்.
சிவனாரை காணவென்று வந்திடுவாள் பூமாதேவி.
சிவனாரை காண வேண்டி வந்திடுவாய் அன்னையவள்
அந்த வானவரின் உலகத்தில வாராளே பூமாதேவி ஆண்டவனை காண வேண்டி அம்மையவள் வந்திடுவார்.
உலகத்தில.
அரஹரா சிவ சிவா, அரஹரா சிவ சிவா என்று அம்மை வாராளே.
அரகரா சிவ சிவா, அரகரா சிவ சிவா என்று சொல்லி வாராளே.
அம்மா சிவ சிவா. ஆண்டவன் வாழுகின்ற கைலாயத்திற்கு வருகிறாள் பூமாதேவி.
தேவியானவள் ஆமா
பகவானை அழைக்க வேண்டும் அல்லவா? வந்த காரியத்தை உரைக்க வேண்டும் என்று தாயான பூமாதேவி அம்மையானவள் தயாபரனை பகவான் மகாதேவனை அழைக்கின்றாள்.
என்று ஆமா ஆமா ஓம் நம சிவாய
ஓம் நமச்சிவாய சம்போ மகாதேவா என்று ஆண்டவன் ஆதி சிவனாரை அம்மை பூமாதேவியானவள் அழைக்கிறாள். எப்படி என்று பார்த்தோமேயானால், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
ஆதியும் நீயே அந்தமும் நீயே ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
இந்த அகிலை ஆண்டிடும் ஈசனே நீயும் ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சம்போ மகாதேவா.
அப்படி என்று பகவான் ஈசனை அழைத்தாள் அம்மை பூமாதேவியானவள்.
அன்னையானவள்
அழைத்த குரல் கேட்டு எம்பெருமான் ஈசனும் வருகின்றார்.
அம்மா தேவி
அம்மா பூமாதேவி, அழைத்த காரணம் என்னவோ என்று எம்பெருமான் ஈசன் கேட்டபோது தாயான பூமாதேவி அம்மையானவள் சொல்கின்றாள், ஆண்டவா பகவானே, பகவானே, பாதாள உலகத்தில் வாழும் அசுரமார் தொல்லை என்னால் தங்க முடியவில்லை.
கேட்டபோது ஆதிசிவ பெருமானே, பொறுக்க முடியவில்லை.
ஆண்டவனே, அசுரர்களை அழித்து எம்மை ரட்சிக்க வேண்டும் என்று அம்மை பூமாதேவியானவள் முறையிடுகிறாள். பார்த்தார் பகவான் பரம ஈசன்.
பரம ஈசன்
பூமாதேவி, பொதுவாக மூன்று பொறுப்புகள் உண்டு, படைத்தல், காத்தல், அழித்தல் என்று.
ஆமா
படைத்தலுக்குரியவன் நான்முகன் பிரம்மதேவன்.
கலைவாணியினுடைய புருஷன் பிரம்மதேவன் சத்திய உலகத்திலே வாழுகிறான்.
சபாஷ். அப்படி படைத்த ஜீவிதங்களுக்கு படியளப்பது என்னுடைய தொழில்.
ஆமா
நீ வந்த காரியமோ அழித்தல்.
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அவதரித்த ஆண்டவன் ஆதி கேசவ பெருமாள், நயினார் திருவேங்கட பெருமாள்.
ஆமா. பெருமாள் அல்லவா?
ஆகையினாலே பார்கடல் நாயகனை பார்கடலிலே சென்று காண வேண்டும் என்று அம்மை பூமாதேவிக்கு பகவான் சொன்னபோது பகவானை வணங்கிக் கொண்டு கைலாய உலகம் விட்டு எங்கு வருகிறாள் என்று பார்த்தோமேயானால் பார்கடலுக்கே வருகின்றாள்.
ஆமா. சொன்னபோது ஆமா.
பகவானை அழைக்க வேண்டும் அல்லவா? அப்படி என்று பாடல் பாடி அம்மை பூமாதேவியானவள் அழைக்கின்றாள்.
ஆமா.
பார்கடலில் பள்ளி கொள்ளும் பாண்டுரங்கனே, பார்கடலில் பள்ளி கொள்ளும் பாண்டுரங்கனே, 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 அனந்த பத்மநாபனே.
பார்க்கடலில் பள்ளி கொள்ளோ பாண்டுரங்கனே, பார்க்கடலில் பள்ளி கொள்ளோ பாண்டுரங்கனே, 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 அனந்த பத்மநாபனே, பார்க்கடலில் பள்ளி கொள்ளோ பாண்டுரங்கனே, பார்க்கடலில் பள்ளி கொள்ளோ பாண்டுரங்கனே.
அப்படி கோவிந்தா அபயமையா, கோபால சரணமையா,
கோவிந்தா அபயமையா, கோபால சரணமையா,
ஐயா கோவிந்தா அபயமையா, கோபாலா சரணமையா
கோவிந்தா அபயமையா, கோபாலா சரணமையா.
என்று அம்மை பூமாதேவி,
அந்த பூமாதேவிய,
அம்மை பூமாதேவி
அந்த பூமாதேவிய
அழகழகாய் அழைத்திடுவாள்.
என்று அந்த பூமாதேவிய
அம்மையவள் பூமாதேவி,
அவ அழகழகாய் அவள் அழைத்திடுவாள் என்று அந்த பூமாதேவிய
அம்மையவள் பூமாதேவி.
அழகழகாய் அவள் அழைத்திடுவாள்.
பார்கடல் நாயகன் பரந்தாமனை அம்மை பூமாதேவியானவள் அழைத்த போது எம்பெருமாள் மாயக்கண்ணன் துயிலெழுந்து வருகிறார்.
அழைத்த போது ஆமா.
அம்மா பூமாதேவி, என்ன காரணமாக அழைத்தாயோ என்று கேட்டபோது, ஆண்டவா பரந்தாமா, பாதாள உலகத்திலே பாழும் அரக்கமார் தொல்லை என்னால் தாங்க முடியவில்லை, அரக்கர்களை அழித்து எம்மை ரட்சிக்க வேண்டும் என்று தாயான பூமாதேவி ஆதிகேசவனிடத்திலே முறையிடுகிறாள்.
தேவி கேட்டபோது ஆமா. ஆமா.
பார்த்தார் பகவான் பரந்தாமன்.
தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கராயுதத்தை எடுத்து பாதாள உலகத்திலே ஏவுகிறார்.
எடுத்து
சக்கரமானது செல்லுகின்றது.
ஏ, ஏ,
பாதாள உலகத்தில் அசுரமார்களை அழித்துக் கொண்டே வருகின்றது.
ஆமா.
அத்துணை அசுர மக்களும் அழியப்பட்டார்கள்.
ஏ,
ஆண் வர்க்கம் அடியோடு அழிந்து போனது.
அழிந்து போனது.
பெண்கொடிமார்கள் தப்பித்துக் கொண்டார்கள் பகவானுடைய சக்கராயுதத்தில்.
சக்குராயத்தினால்.
அதில் தப்பித்ததில் ஒரு பெண்மணியை மாய சித்திரவீரியாள் என்று சொல்லுவார்கள்.
ஏ, ஆமா.
இவளை மாயிழை மாயிழை என்றழைப்பார்கள்.
அழைப்பார்கள்.
பார்த்தால் இந்த மாய சித்திரவீரி பெண்கொடியானவள், என்னடா ஸ்ரீமன் நாராயணன் இப்படி நம்மளுடைய அசுரகுலத்தை அடியோடு அழித்து விட்டாரே, ஆண் வர்க்கமே மாண்டு விட்டது, தேவாதி தேவர்கள் மட்டும் வாழுகின்றார்கள், நமது அசுரகுலம் மாண்டு விட்டதை மறுபடியும் தலைய செய்ய வேண்டும் என்று குல குருவான சுகராச்சாரியாரை காண வேண்டும் என்று வருகின்றாள்.
பெண்குடியானவள் அழித்து விட்டாரே. ஆமா. ஆமா. ஏ, என்று ஆமா.
எப்படி வருகிறாள் என்று பார்த்தோம் ஐயனால், காடு நல்ல வனம் கடந்து கட்டழகி மாயிழையாள்.
ஏ, காடு நல்ல வனங்கடந்து கட்டிலாகி மானிடையாள்.
காடு நல்ல வனம் கடந்து கட்டழகி மாயிழையாள்.
காடு நல்ல வனங்கடந்து கட்டழகி மானிடையாள்.
அடர்ந்தவன காட்டுக்குள்ள அடர்ந்தவன காட்டுக்குள்ள மாயிழையாழே வராள்.
அடர்ந்தவன காட்டுக்குள்ள அடர்ந்தவன காட்டுக்குள்ள மானிடையாய் ஏகி வராள்.
ஓய்
காடு நல்ல வனங்கடந்து கட்டழகி ஏகி வராள்.
ஆமா
காடு நல்ல வனங்கடந்து கட்டழகி ஏகி வராள்.
ஆமா.
வந்த அந்த நாளையில வந்த அந்த நாளையில ஏது ஏது.
ஆஃப் பண்ணிடட்டா?